சீர்கேடுகள் இன்னைக்கு இருக்குது? போதை பழக்கத்துக்கு அடுத்ததாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அழிவு சொன்னார்களே தலைமை உரையில். ஸ்கூல்ல என்ன நடக்குது? என்ன நடக்குது? செக்அப் பண்ணும்போது பல மாணவிகள் கர்ப்பம் தரித்திருக்கிறார்கள். காலேஜ் பொண்ணு இல்ல, ஸ்கூல்ல படிக்கிற பொண்ணு. ஏதோ இது பெரிய விஷயமா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பெருசா பேசுறாங்க. சென்னை போன்ற நகரங்களில் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர நிறைய ஸ்கூல்களில் இதெல்லாம் சர்வசாதாரணம். எப்படி சர்வசாதாரணம்? 3:30 மணிக்கு ஸ்கூல் விட்டா அதோட 6 மணி வரைக்கும் ஒரு பாய் ஃப்ரெண்டோட சுற்றி கொண்டு தன்னுடைய இளமையும் கற்பையும் இன்றைக்கு இஸ்லாமிய பெண் தொலைக்கிறாள், ஒரு பெண்மணி தொலைக்கிறாள். அப்படியான சீரழிவின் உச்சகட்டம் தான் ஆபாசங்களும் விபச்சாரங்களும். இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பேசித்தான் ஆகணும். அப்படியான அழிவை நோக்கி இந்த சமுதாயம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கான அழிவு என்றால், தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய மானம், தன்னுடைய மரியாதை, தன் கற்பையே இழக்கிறாள். ஒரு ஆண் இழக்கிறான், ஒரு பெண் இழக்கிறாள். இப்படியான இந்த இளம் சமுதாயம் நாளைய மறுமை நாளில் அல்லாஹ் என்ன பதில் சொல்ல போகிறது? யோசித்து பார்க்க வேண்டாமா இல்லையா? சில புள்ளி விவரங்கள் நாம் இதற்காக எடுக்கும் போது ஒவ்வொரு 20 நிமிடத்திற்கும் ஒரு பெண்மணி விபச்சாரத்தில் தள்ளப்படுகிறார். கற்பழிப்பு, ஆபாசம், கள்ள தொடர்புகள், இது போன்ற நிறைய செய்திகளை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, குழந்தைகள், குழந்தை என்கிற ஏஜை தாண்டி இளமைக்கு வரணும் இல்லையா? இளமைக்கு வராத குழந்தை பருவத்தில் இருக்கிற எத்தனையோ இளம் பெண்கள், இளம் மாணவிகள் 53% விபச்சாரம் செய்து தான் இருக்கிறார்கள். என்னடா இது? எப்படியான அழிவை நோக்கி இந்த பெண்களும் ஆண்களும் பயணிக்கிறார்கள்? ஒரு பக்கம் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி தன் வாழ்க்கையை தொலைக்கிறார் என்று சொன்னால், அடுத்த கட்ட சீர்கேடான கற்பை இழக்கக்கூடிய மிகப்பெரிய பேரழிவு. சாதாரணமான அநியாயம் அல்ல இது, மிகப்பெரிய அழிவு. ஒரு முஸ்லிம் என்றால் யார்? இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவனாக இருக்க வேண்டுமா இல்லையா? தன்னுடைய கற்பை பேணக்கூடியவனாக இருக்க வேண்டுமா இல்லையா? கற்பொழுக்கம் இல்லாத சமுதாயமாக இன்றைக்கு மாறிவிட்டார்கள். விபச்சாரம் எல்லாம் பெரிய தவறல்ல, அது பெரிய அசிங்கமாக யாரும் பார்க்க மாட்டாங்க என்பதாகத்தான் இன்றைய சமுதாயம் மாறிவிட்டது. ஆனால் இஸ்லாமிய சமூகமே, மனித குல கூட்டமே, கேளுங்கள். ஒரே இறைவன் நமக்கு பாடம் சொல்லி தருகிறான். 23வது அத்தியாயம் 5வது வசனம், கத் அஃப்லஹல் மூமினூன். அல்லாஹ் சொல்லுகிறான், மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் என்று தொடர்ந்து பேசக்கூடிய இறைவன், வல்லதீனஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், தங்கள் கற்பை, தங்களுடைய கற்பை பேணிக் கொள்வார்கள். பப்ளிக் மீட்டிங்னால என்னால் சில வார்த்தைகளை சொல்ல முடியவில்லை. அப்படியான நிலைகளை இந்த சமுதாயத்திலே பார்க்க முடிகிறதா? கற்பொழுக்கம் பேணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஆண்கள் சமுதாயம், பெண்கள் சமுதாயம் இருக்கிறார்களா? ஒரு பஞ்சாயத்து சமீபத்தில் ஒரு இஸ்லாமிய இளைஞன் இஸ்லாம் அல்லாத பெண்ணை காதலிக்கிறான். ஒரு வார பழக்கத்திலே பல முறை விபச்சாரம். என்ன கேவலம் இந்த சமுதாயம். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறானே, விபச்சாரம் செய்தால் ஒரு அதாவது உடலுடைய அந்த தோல் உட்பட அல்லாஹ் கருக்கி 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 நாசமாக்குவான் என்கிற பயம் இன்றைய மக்கள்கிட்ட இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், கற்பொழுக்கம் நீங்கள் பேணுங்கள். அது மட்டும் தானா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னும் சில இடத்திலே சொல்லி காட்டுகிறான், உங்களுடைய இளமை காலங்களை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கை நிலைகளை எல்லாம் ஒழுக்கத்தோடு நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனை புரட்டி பாருங்கள் சகோதர சகோதரிகளே, ஒழுக்கத்திற்கு இந்த மார்க்கம் எப்படியான முக்கியத்துவத்தை தருகிறது. ஆனால் இன்றைக்கு விபச்சாரம் எல்லாம் ஒரு பாவமே கிடையாது. பெருமானார் சொன்னார்கள், யா ஷபாப குரைஷ், யா ஷபாப குரைஷ், ஓ குரைஷ் வாலிபர்களே, லா தஸினு, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், மன் ஹஃபில ஃபர்ஜா, யார் தன்னுடைய கற்பை பேணிக் கொள்வானோ, ஃபலஹுல் ஜன்னா, ஃபலஹுல் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கம் உறுதி என்பதாக பெருமானார் அறிவித்தார்களே. அப்படியான அந்த சொர்க்கத்துக்கு தகுதியான இளம் சமுதாயமாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? கற்பொழுக்கம் இல்லாமல் யார் கூட எப்ப வேண்டுமானாலும் செல்லலாம் என்கிற கேவலமான பாதை நோக்கி இன்றைய இளம் சமுதாயம் பயணிக்கிறதா இல்லையா? விபச்சாரத்தினுடைய விளிம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மார்க்கம், இந்த இஸ்லாம் எப்படியான ஒழுக்கத்தை சொல்லித் தருகிறது தெரியுமா? ஒரு இளைஞன் வருகிறார், ஒரு மாணவர் வருகிறார். இன்ன ஃபதன் மின் குரைஷ் அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மாணவர், ஃபதா என்றால் ஒரு இளைஞன், ஆரம்ப வயசு இளைஞன். இன்னைக்கு அந்நிய பெண்ணை பார்ப்பது அல்லது குடும்ப பெண்ணை எப்படியாவது மடக்கிறலாம் என்பதெல்லாம் இன்னைக்கு பெரிய கனவு. ஒரு இளைஞனுக்கு கனவா இது? எந்த பெண்ணை பார்க்கலாம், எப்படி அந்த பெண்ணை மடக்கலாம், எப்படி அந்த பெண்ணோடு வாழலாம், எப்படி அந்த பெண்ணை ஏதாவது செய்து விபச்சாரம் செய்யலாம் என்று யோசிக்கிறாரே, இது மானங்கெட்ட விஷயமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், வஸாஅ சபீலா, விபச்சாரத்தை நோக்கி நீ பயணிக்கிறாயா, வழியிலேயே கெட்டதுடாது, உன்னை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கிறான். அந்த இளைஞன் வருகிறார், விபச்சாரத்திலே ஊறி போன இளைஞன் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யூதன் லி ஃபி ஸினா. எப்படி கேட்கிறார்? விபச்சாரம் செய்ய எனக்கு அனுமதி கொடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார். விபச்சாரம் செய்ய ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுக்க வேண்டுமாம். கொந்தளித்து போனார்கள் சஹாபாக்கள். என்ன கேள்வி கேட்கிறான் இந்த இளைஞன்? பெருமானார் பொறுமையாக இருக்கிறார், அமைதியாக இருந்து அந்த இளைஞனுக்கு சொல்கிறார், விபச்சாரம் மிகப்பெரிய பாவம், இறைவன் தண்டிக்கக்கூடிய அநியாயமான ஒரு பாவம் அது, இறைவன் மன்னிக்காத பெரிய அளவுக்கு கொடுமை என்று நிறைய செய்தி சொல்லிக் கொடுக்கிறாங்க. அவர் இல்லை யாரோ சொல், என்னால் முடியாது, விபச்சாரம் செய்தால் மட்டுமே இந்த மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொள்வேன், அதற்கு மட்டும் நீ அனுமதி கொடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இளைஞனை அருகில் அமர்த்தி என்ன சொன்னார்கள் தெரியுமா? இன்றைக்கு ஆபாச காட்சிகளை பார்த்து ஆபாசத்திலேயே மூழ்கி கிடக்கிறாய் இளைஞனே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருவன் இருக்கிறான், இதனால் தண்டிப்பான் என்கிற பயமே இல்லாத இருக்கக்கூடிய இளம் பெண்களே, யோசித்து பாருங்கள். எப்படி யாரு யாரு எப்படி போனாலும் எனக்கு என்ன, எனக்கு இந்த ஆசை நிகழ்ந்தால் போதும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ யாரோடு விபச்சாரம் செய்ய ஆசைப்படுகிறாயோ அந்த பெண்மணி உனக்கு தாயாக இருந்தால் யாருக்கோ தாயாக இருப்பாளா இல்லையா? உன்னுடைய தாய் விபச்சாரம் செய்வதை நீ விரும்புவியா என்று பெருமானார் கேட்டார்கள். ஃபவல்லாஹி ஃபவல்லாஹி ரப்புக், அல்லாஹ் மீது சத்தியமாக யா ரசூலல்லாஹ், ஃபிதாக உம்மி வாபி, என்னுடைய தாயின் தந்தை அர்ப்பணமாக நினைத்தே பார்க்க மாட்டேன். ஒரு தாய் விபச்சாரம் செய்வதை ஒரு ஆண் மகன் நினைத்து பார்ப்பானா? உன் மனைவி விபச்சாரம் செய்வதை நினைத்து பார்ப்பியா? உன் சகோதரி விபச்சாரம் செய்வதை நினைத்து பார்ப்பியா? உன்னுடைய சின்னம்மா சாச்சி விபச்சாரம் செய்வதை நினைத்து பார்ப்பியா? வல்லாஹி ரப்புக், இல்லை யா ரசூலல்லாஹ், இல்லை, நினைத்து பார்க்க மாட்டேன். அப்படியானால் எந்த பெண்ணை நீ பார்க்கிறாயோ, எந்த பெண்ணோடு நீ வாழ்க்கை நடத்த விபச்சாரம் செய்ய ஆசைப்படுகிறாயோ, அந்த பெண்மணி யாருக்கோ தாயாக, யாருக்கோ மனைவியாக, யாருக்கோ சகோதரியாக இருப்பாளே, அது நியாயம்தானா இளைஞனே? பெருமானார் கேட்டார்கள். அது மட்டும் சரியானா? அதிர்ந்து போனார் அந்த இளைஞன், அதிர்ந்து போனார். அல்லாஹ்வுடைய அந்த ரசூலுடைய பாடத்தை பாருங்கள், படிப்பினை எப்படியாக மக்களுக்கு ஊட்டினாங்கன்றதை பாருங்க. உடனே அழுகிறார் அந்த இளைஞன். பெருமானார்ட்ட உறுதிமொழி எடுக்கிறார், இல்லை யா ரசூலல்லாஹ், இனி என்னுடைய வாழ்நாளில் இந்த விபச்சாரத்தை நான் எண்ணி கூட பார்க்க மாட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபவலஅ யதஹு அலைஹி, அவருடைய தோள் மீது கை வைத்தார்கள். அல்லாஹும்ம குஃபிர் தம்பா, யா ரப், இந்த இளைஞனுடைய பாவத்தை மன்னித்து விடு. வதஹிர் கல்பா, உள்ளத்தை தூய்மையாக்கு, அசிங்கமான எண்ணங்களை கொடுத்து விடாதே, ஆபாசமான சிந்தனையை கொடுத்து விடாதே. எந்த பெண்ணை யாரை எப்ப ரெடி பண்ணி கரெக்ட் பண்ணலாங்கிற கேவலமான புத்தியை கொடுத்து விடாதே. வஹஸ்ஸின் ஃபர்ஜா, வஹஸ்ஸின் ஃபர்ஜா, இவருடைய கற்பை பேணுகிற ஒழுக்கத்தை தாயா அல்லாஹ் என்று கேட்டார்களே. அப்படியான நிலைகளை, இந்த செய்திகளை இன்றைய இளம் சமுதாயம் படித்து, என்னுடைய தாயை நான் ஆபாசமாக பார்ப்பேனா? நினைத்து பார்க்க முடியவில்லையே. என்னுடைய மனைவியை நான் கேவலமாக பார்க்க விரும்புவேனா? வேற யாரா பார்க்கிறது நான் நினைச்சு பார்ப்பேனா? பார்க்க மாட்டேன். ஆனா இன்றைய இளைஞன் ஆபாசமான முறையில் இன்றைய சமுதாயம் விபச்சாரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான அழிவையும் இங்கே நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் சொன்னார்கள், இஸ்லாமியனுக்கு சொல்லவில்லை, மனித குலத்திற்கே சொன்னார்கள். என்ன? ஒரு மனிதன் என்றால் யாரு தெரியுமா? மனிதனுடைய அடிப்படையான பண்புகள் என்ன தெரியுமா? ஹுஸ்னுல் ஹுல்கி, நல்ல குணத்தோடு வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, தன் கற்பையும் அவன் பேணிக் கொள்வான். பெருமானார் சொன்னார்கள், தொழுதா போதுமா, நோன்பு வச்சா போதுமா? உன் கற்பை நீ பேண வேண்டும், கற்பொழுக்கத்தோடு நீ வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. இவ்வளவு ஒழுக்கங்களை இஸ்லாம் சொல்லிக் கொடுக்க, ஆனா இன்றைக்கு இளமை சமுதாயம் மட்டும் கிடையாது, குடும்ப ஆண்களும் பெண்களும் கூட அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர, அல்லாஹ் பொருந்திக் கொண்ட மக்களை தவிர விபச்சாரத்தின் விளிம்பிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்படியான அநியாயம், எப்படியான பாவம்! இந்த சபையில இருக்கிற ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், உங்கள் காதிலே கேட்காத விஷயம் உண்டா? அந்த அம்மா அப்படி போயிருச்சு, இந்த பையன் தப்பு பண்ணிட்டான், கேட்காம இருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கிறான் நம்ம எல்லாம், அல்லாஹ் பொருந்தி கொண்டு இருக்கிறான். அதனால் தான் இந்த விபச்சாரத்தின் மக்களை நெருங்க விடாமல் அல்லாஹ் பாதுகாக்கிறான். விபச்சாரம் நேரடியாக செய்வதல்லையே, விபச்சாரத்தினுடைய அந்த படித்தரங்களை கூட நீ தொடாதே. அல்லாஹ் சொல்லுவான் 17வது அத்தியாயம் 32வது வசனம், வலா தக்ரபு ஸினா, விபச்சாரம் செய்யாதே என்று அல்லாஹ் தடை செய்யவில்லை. எப்படி செய்கிறான்? அதன் பக்கம் கூட நீ நெருங்காதே, அது அழிவை தரும், உன்னுடைய வாழ்க்கையை தொலைக்கும். அது மட்டுமா, நாளைய மறுமை நாளில் உன்னை ஒரே பிடியாக இந்த பாவத்திற்காக பிடிப்பேன் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அப்படியான விபச்சாரம் எல்லாம் இன்றைய இளைய சமுதாயத்திற்கு சாதாரணமான ஒரு பாவமாக மாறிவிட்டது. அன்றைய மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வரும்போது ஈமானுக்கு அடுத்ததாக அல அல்லா தஸினு, நீங்கள் விபச்சாரம் செய்யக்கூடாது, விபச்சாரத்துக்கு நெருங்க கூடாது என்று ஒப்பந்தம் வாங்காமல் எப்படியான நிகழ்வையும் அவங்க சொல்லித் தர மாட்டாங்க. முதல் நிகழ்வே ஷஹாதா, இரண்டாவது விபச்சாரம் செய்யக்கூடாது. அப்படியான சமூகம் அது. அப்படியான விபச்சாரத்தை மூழ்கி வாழ்ந்த சமூகம் என்றைக்கு அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டார்களோ அந்த நொடியில இருந்து எல்லா ஹராமையும் விட்டு வெளில வந்தாங்க. ஆனா இன்றைய சமுதாயத்தில் விபச்சாரம் என்பது புறையோடி கிடக்கிற மிகப்பெரிய அநியாயம், மிகப்பெரிய பாவம். ஆனால் அன்றைய சஹாபாக்களை பாருங்கள், அன்றைய மக்களை பாருங்கள். அல்லாஹு அக்பர், எப்படி இருந்தவர்கள் அல்லாஹுக்காக இந்த ஆபாசங்களை எல்லாம் விட்டு முழுமையாக மாறினார்கள். மர்சத் என்கிற ஒரு நபித்தோழர். யார் இந்த மர்சத்? அறியாமை காலகட்டங்களில் ஒரு நாளில் பல பெண்களோடு தவறு செய்தவர். அறியாமை காலம் தானே. அந்த நேரத்தில் அவர் இவ்வளவு அநியாயத்தில் இருந்து பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவுக்கு வந்துட்டார். பெருமானார் ஒரு வேலைக்காக அவரை மக்காவுக்கு அனுப்புகிறார்கள். அந்த நேரத்திலே ஆரம்ப நேரத்தில் ஒரு பெண்ணோடு அவர் விபச்சாரம் செய்திருந்தார். அந்த பெண் இன்னும் திருந்தாதவளாகவே இருந்தால் இவர் மக்காவுக்கு வருவதாக தெரிந்து கொண்ட அந்த பெண்மணி அழைக்கிறாள். ஹலும ஃபபிஅத்து இந்தனா, என்னிடத்திலே வா, இரவு தங்கலாமா என்று ஒரு பெண்மணி கேட்கும் போது ஒரு ஆணுடைய மனசு சபலப்படுமா இல்லையா? யாருக்கும் தெரியாது, யாரும் பார்க்க மாட்டார் என்று அந்த பழைய பெண்மணி அழைக்கிறாள். ஆனால் இவருடைய உள்ளத்தில் இஸ்லாம் புகுந்து விட்டது. அல்லாஹ் உள்ளத்திலே இருக்கிறானே, விபச்சாரத்தை எண்ணி கூட பார்க்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே. அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் இன்னும் பயத்தை போடுகிறான். ஒன்று, இறைவன் உன்னை மன்னிக்க வேண்டும், ஆனால் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், இல்லை என்றால் அல்லாஹ் உன்னை தண்டிப்பான் என்று அந்த பெண்ணுக்கு எச்சரிக்கை செய்துவிட்டு மர்சத் வருகிறார். மனம் பொறுத்து கொள்ளவில்லை. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, அந்த பெண்ணை நான் திருமணம் முடித்துக் கொள்ளலாமா? ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஸானியா, ஒரு விபச்சாரி விபச்சாரனை தான் திருமணம் முடிப்பாள், இது சாத்தியமா மர்சத் என்று ரசூலுல்லாஹ் கண்டித்தார்கள்.
எப்படியான தோழர்கள், இப்படியான மர்சதுகளாக இன்றைய மக்கள் மாறுவார்களா? விபச்சாரத்திலேயே மூழ்கி ஈமானையும் மறுமையும் தொலைக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்களே, அந்த அளவுக்கான அழிவை தான் இந்த சமுதாயத்திலே பார்க்கிறோம். இந்த விபச்சாரம்.